வாங்க வாங்க வாங்க, எப்போ வந்தீங்க? மாப்பிள்ள எப்படி இருக்கீங்க? அம்மா டயனா எப்படிம்மா இருக்கா?
மச்சான், நாங்கள் நல்லா இருக்கோம் மச்சான். வீடு சும்மா சாத்தி இருந்தது, உங்களை ஆளை காணலை, நாங்கள் வந்து உட்காந்துட்டோம்.
ஆமாண்ணே, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் அண்ணி எப்படி இருக்கீங்க? ஆமாண்ணே, நாங்கள் நல்லா இருக்கோம். நீங்கள் அண்ணி எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு எந்த குறையும் இல்லைம்மா, நாங்கள் நல்லா இருக்கோம்.
அம்மா டயனா, ஊரில் எல்லாம் வேலையெல்லாம் எப்படிம்மா இருக்கு? அண்ணி, அவருக்கு நல்ல வேலை அமைஞ்சிருச்சு. எனக்கு தான் ஒரு வேலை தேடிக்கிட்டு இருக்கேன். உனக்கும் சீக்கிரமாக வேலை கிடைச்சிருமா டயனா, கவலைப்படாத.
மச்சான், உங்கள் உடம்பு சரியில்லை நீங்களே, இப்போ எப்படி இருக்கு?
அப்பப்போ மக்கர் பண்ணுது, மாத்திரை மருந்து எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ கொஞ்சம் உடம்பு பரவாயில்லாமல் இருக்குது.
நீங்கள் ஒரு வாரம் இருந்துட்டு ஊரெல்லாம் சுற்றி பார்த்துட்டு தான் போகணும். எனக்கு ஒரு வாரம் இருக்கணும் தான் ஆசை அண்ணி. இவருக்கு ஒரு நாள் தான் லீவ் விட்டுருக்காங்க. அதனால உங்களை பார்த்துட்டு நாளை கிளம்பணும்னு சொல்கிறாரு.
அடுத்த தடவை வரையில ஒரு வாரம் இல்லை, 2 வாரம் கூட இருந்துட்டு போகிறோம்க்கா.
நாட்டுக்கோழி குழம்பு வச்சு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், வீட்டுக்கு எடுத்துகிட்டு போய் சாப்பிடுங்க. சரிங்கண்ணே, போயிட்டு வரோம். அண்ணி, போயிட்டு வரோம்.
மச்சான் போயிட்டு வரோம், அக்கா போயிட்டு வரோம்.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க.
சரி, பார்த்து போயிட்டு வாங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.